வணக்கம் அன்பு உறவுகளே. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சிலந்தி பூச்சி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ சிலந்தி பூச்சி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டேப் ஒயரில் நான் வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அழகாக நின்றுக்கும். இதில் நிற்க மாட்டேங்குது பெட்ஷீட்டில். ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து நின்றுக்கும். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, ஸ்பைடர்னு சொல்லுவோம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து இதை போட்டிருக்கேன். Hi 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 sister, welcome. ஓகேங்களா? இந்த சிலந்தி தான் இப்போ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிலந்தி விழுந்துட்டாரு. இதை வந்து நம்ம இப்படி வச்சுக்கலாம். இது வந்து அதுக்கு தான் நான் வந்து பெட்ஷீட் வச்சேன். ஒரு ரெட் கலராக இருந்தால் தெரியும். இது வந்து ஒயிட் கலருங்கிறதுனால உங்களுக்கு அவ்வளோக்கா தெரியலை. ஸோ நான் வந்து இந்த ரெட் கலரை வச்சு நான் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இந்த ரெட் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இந்த சிலந்தி நிற்க மாட்டேங்குது பாருங்க. இந்த சிலந்தி பூச்சி தான் நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் டேப் ஒயர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். டேப் ஒயர் யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த சிலந்தி பூச்சி நான் போட்டிருக்கேன். ரொம்பவே அழகாக வந்திருக்கு.
நம்ம கூட ஒயரில் நிறைய கிராஃப்ட் பண்ணிட்டோம். பட்டை ஒயர்லேயுமே நம்ம வந்து ஃபிஷ் ஒயருன்னு சொல்லுவாங்க, அந்த ஒயர்லையுமே நம்ம நிறைய கிராஃப்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து டேப் ஒயர். ஓகேங்களா? ஒரே நிமிஷங்க பாருங்க. பட்டை ஒயரில் வந்து இந்த மாதிரி ஃபிஷ் எல்லாம் நம்ம போட்டிருக்கோம். ஃபிஷ்ஷு, அப்புறம் வந்து குருவி, பாருங்க குருவி, இதெல்லாமே நம்ம போட்டிருக்கோம். பட் இந்த சிலந்தி பூச்சி வந்து நான் இந்த பட்டை ஒயரில் நான் வந்து ட்ரை பண்ணேன், ஆனால் அது எனக்கு சரியாக வரவில்லை. இங்கே பாருங்க, பட்டை ஒயரில் நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோம், பட் வரல. ஸோ அதனால் நான் வந்து டேப் ஒயர் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். டேப் ஒயரில் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக வரும். நம்ம கூட ஒயரில் நிறைய கிராஃப்ட் போட்டிருக்கோம். இப்போ தான் டேப் ஒயரில் போடுறோம். ஸோ நம்ம சேனலை முதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் போட்டிருக்கோம். சரிங்களா? நிறைய டிஃப்ரெண்ட்டாக நம்ம கூட ஒயரில் இந்த மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்கோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம இந்த சிலந்தி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ வந்து நாய்க்குட்டி பேகும் வந்து நம்ம போட்டு முடிச்சிட்டோம். பட் நான் வந்து இன்னும் அதுக்கு கண்ணு இதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்தேன், ஒட்டி வைக்கலை. சரிங்களா? ஏன்னா டைம் இல்லை, அதையும் எடுத்துக்கொள்கிறேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டாண்டில் மாட்டிடலாம். ஹாய்ண்ணா, ஹாய், லைக் போட்டிங்களா? Thank you, thank you so much. கிளியராக தெரியுது இல்லைங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிலந்தி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? சிலந்தி ஸ்பைடர்னு சொல்லுவோம், அதுதான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து இந்த நாய்க்குட்டி பேக் எப்படி போடுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோங்க. நாய்க்குட்டி பேக்கும் நம்ம முடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து நம்ம மேக்னெட்டிக் பட்டன் வச்சு இந்த இடத்துல ஒட்டணும். இந்த பக்கம் நான் கண்ணு மூக்கெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன், பட் நான் இன்னும் ஒட்டலை. சரிங்களா? குட் நைட் அண்ணா, குட் நைட். ஓகேங்களா? இப்போ வந்து பாருங்க, ஒட்டி விட்டது எல்லாம்.
இப்போ இந்த spider போடுறதுக்கு நம்ம டேப் ஒயர் எடுத்துக்கலாம். சரிங்களா? அதுக்குள்ளார எனக்கு கொஞ்சம் பாசி கொட்டிடுச்சுங்க இந்த பக்கம், அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பாருங்க, ஏன் இந்த இந்த ரெட் கலர் போட்டிருக்கேன்னா இந்த spider வந்து நமக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் ரெட் கலர் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த பட்டை ஒயரில் தான் நான் வந்து ரெடி பண்ணேன். பட் வந்து thank you thank you sister, இதில் எனக்கு வரல. ஸோ அதனால் நான் வந்து இந்த டேப் ஒயரில் ரெடி பண்ணியிருக்கேன். இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த spider பண்ணுறதுக்கு இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண பண்ண போகிறோமோ அதை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து டேப் ஒயர். இந்த டேப் ஒயர் கூடையும் போடுவாங்க இல்லைங்களா, அந்த டேப்பு. சரிங்களா? இந்த டேப்பில் ஸ்கேலில் ஒன்றரை அடிக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இது ஒன் ஃபீட்டு. ஓகேங்களா? ஒரு அடி. இதுல இருந்து ஆறு வரைக்கும், ஆறு வரைக்கும் தேவையில்லை, ஆனால் நம்ம ஆறு வரைக்கும் எடுத்துக்கலாம். சரிங்களா? இதுதான் வந்து ஒன்றரை ஃபீட்டு. ஸோ ஒன்றரை அடியில் ஒயரை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம், டேப் ஒயரை. இது ஒன்றரை அடி ஒயரு. ஓகேங்களா? இதை நம்ம ரெண்டாக மடிச்சுக்கிறோம். நம்ம இந்த கிளியெல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அதே மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கிறோம். இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் இந்த ஒயர், இந்த டேப் ஒயரு. ஸோ அதை நம்ம இப்படி மடித்து எடுத்துட்டிங்கன்னா ஸ்மூத் ஆயிரும். கொஞ்சம் ரொம்ப ஆகாது, ஓரளவுக்கு ஆகும். இல்லைன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும் இது. ஓகேங்களா? இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஒயரை ரெண்டாக மடித்து எடுத்துக்கிறோம். சரிங்களா? சூப்பர் அக்கா, thank you thank you sister. இப்போ இதை இந்த டேப் ஒயரை ரெண்டாக மடிச்சுக்கிறோம். சரிங்களா? நம்ம கிளியெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் போட போகிறோம். இந்த ஃபர்ஸ்ட் இருக்க இந்த ஒயரு, மேலே இருக்க ஒயரு, இப்போ ரெண்டாக மடிச்சிருக்கோம். மேலே இருக்க ஒயரை எடுத்து இந்த விரல் இருக்கு பாருங்க, ஆள்காட்டி விரல், இது வழியா இப்படி கொண்டு வரீங்க. சரிங்களா? இப்படி கொண்டு வந்துட்டு இப்படி முன் பக்கமா திருப்பிடணும் நம்ம. ஓகேங்களா? முன் பக்கமா திருப்பிட்டு இதை அப்படியே பின்னாடி இந்த விரல்ல இந்த வயர் இருக்கு பாருங்க, இந்த வயருக்குள்ளார இந்த வயரை இப்படி விட்டுக்கணும்.
சரிங்களா? நான் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க. நம்ம டேப் ஒயரை ஒன்றரை அடிக்கு நான் அளந்திருக்கேன். ஒன்றரை அடிக்கு அளந்துட்டு அதை வந்து நம்ம ரெண்டாக மடிச்சுக்கிறோம். ஓகேங்களா? ரெண்டாக மடிச்சுக்கிறோம். Hi hi sister, welcome. ரெண்டாக மடிச்சுக்கிறீங்க. கிளி போடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் போடுறோம். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ஒயர் இருக்கு, மேல் ஒயரு. இந்த மேல் ஒயரை இந்த ஆள்காட்டி விரல் வழியா பின்னாடி கொண்டு வரோம். சரிங்களா? இப்படி பின்னாடி கொண்டு வந்துட்டு இந்த மேல இருக்க இந்த லூப் இருக்கு பாருங்க, அதை வந்து ஒரு சுத்து சுத்தி கொண்டு வரோம். சரிங்களா? ஒரு சுத்து சுத்தி கொண்டு வந்துட்டு இந்த வயருக்குள்ளார நம்ம இப்படி இந்த வயரை விட்டுறோம். ஓகேங்களா? புரிஞ்சுங்களா? இந்த மாதிரி விட்டுறணும். அடுத்து இந்த வயரு, இந்த வயரை எடுத்து இந்த லூப் இருக்கு பாருங்க, இந்த லூப்குள்ளார விடணும். இந்த லூப்குள்ளார விட்டுட்டு மறுபடியும் நம்ம இந்த வயர் இப்படி வருது, இந்த வயர் இருக்கு பாருங்க சென்டர்ல, இந்த வயருக்குள்ளார விட்டு எடுத்துட்டு வரணும். இது கொஞ்சம் நம்ம மாறக்கூடாது, இப்படியே இழுத்து இதை நம்ம டைட் பண்ணிடுறோம். சரிங்களா? நம்ம இந்த கிளி போட்டோம் பார்த்தீங்களா? ஸோ கிளி போடுற மாதிரியே தாங்க போடணும். கிளி போட்டோம்ல, கிளிக்கு வந்து இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்டாப்லர் பின் அடிச்சிருக்கோம். இதை அடிக்கலை, நான் இதை அப்படியே டைட் பண்ணிட்டேன், அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க. ஒன்றரை அடியில் நம்ம டேப் ஒயர் எடுத்திருக்கோம், அதை ரெண்டாக மடிச்சிருக்கேன். சரிங்களா? ஹாய் ஹாய் சிஸ்டர், என்ன பண்ணுறீங்க அக்கா? நம்ம வந்து இந்த சிலந்தி தான் போட போகிறோம்ப்பா சிஸ்டர். இந்த சிலந்தி தான் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? இல்லைங்க, நின்னுட்டாங்க. இப்போ இந்த ஒயரை ரெண்டா மடிச்சிருக்கோம் பாருங்க. மடிச்சுட்டு இப்போ இந்த மேல் ஒயரு, சரிங்களா, மேலே இருக்க இந்த ஒயரை பாருங்க இப்படி பின்பக்கமாக கொண்டு வரோம். சரிங்களா? இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு பாருங்க, ஆள்காட்டி விரல் வழியா இப்படி கொண்டு வந்துட்டு இதை அப்படியே சுத்திக்கிறோம். மேலே நான் கொண்டு வரேன் பாருங்க, இந்த மாதிரி கொண்டு வந்து இதை அப்படியே சுத்திக்கோங்க. சுத்திட்டு இந்த இடம் இருக்கு பாருங்க, இந்த இடத்துல மடிச்சிருக்கோம் பாத்தீங்களா, இந்த வயர்ல இந்த வயரை விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்படி எடுத்துக்கணும். சரிங்களா?
புரிஞ்சு இல்லைங்களா? அடுத்தது இந்த ஒயரு. இந்த ஒயரை இந்த லூப் இருக்கு பாருங்க, இந்த லூப் வழியா நம்ம இப்படி விட்டுக்கிறோம். விட்டுட்டு இது இந்த லூப் வந்து இப்படி சுத்தி வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த சென்டர்ல இருக்க இந்த லூ இந்த ஒயரு, இப்போ இந்த ஒயருக்குள்ள உள்ள விட்டு வெளில இப்படி கொண்டு வந்துடுறோம். இப்படி வெளில கொண்டு வரும்போது இந்த சுத்தி வந்த ஒயர் வந்து சென்டர்ல வர்ற மாதிரி வச்சுக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி வச்சுட்டு இந்த ஒயரை டைட் பண்ணிடுறோம். ரெண்டும் இந்த பக்கம் சரிசமமா நமக்கு வரணும். ஸோ சரிசமமா வர்ற மாதிரி இதை வந்து நம்ம டைட் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல பிடிச்சிட்டு இதை நல்லா டைட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பிடிச்சோம்னா நமக்கு டைட் ஆயிரும். இதுதான் இந்த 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 பார்ட்டு. ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம டைட் பண்ணிடுறோம். ரெண்டு பக்கமும் சரிசமமாக வர மாதிரி வச்சுக்கணும் இந்த ரெண்டு ஒயரும். இது வந்து டேப் ஒயர். ஓகேங்களா? ஹாய் ஹாய் சிஸ்டர், welcome. ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம டைட் பண்ணிக்கணும். நல்லா டைட் பண்ணிக்கோங்க. நல்லா அமுத்தி நம்ம டைட் பண்ணோம்னா டைட் ஆயிரும். ஒவ்வொரு ஒயராக தனியாக கூட இழுத்து டைட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்த நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ நமக்கு இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த சென்டர்ல ஒரு ஒயர் இருக்கு பாருங்க. இந்த சென்டர்ல ஒரு ஒயரு, இந்த ஒயரை நம்ம இப்ப ஹோல்ட் பண்ணணும். இப்படி இருக்குங்களா? ஊசி எடுத்துக்கலாம். ரெண்டு ஒயரை தனியா வச்சுக்கோங்க. ஊசி எடுத்துட்டு இதுல கொஞ்சம் தூரம் தள்ளி இந்த ஊசியை வச்சு நம்ம அமுத்தினோம்னா இந்த இடத்துல ஒரு ஹோல் விழுந்துரும். கொஞ்சம் பார்த்து பத்திரமா எடுக்கணும், ஏன்னா கையில வந்து சுத்திரும். இந்த மாதிரி ஹோல் பண்ணிட்டு இதை அப்படி இழுத்தீங்கன்னா வந்துரும் நமக்கு. ஹோல் பெருசாயிரும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். பாருங்க, தெரியுதா? இந்த மாதிரி வந்துடும். ஸோ இந்த ஹோலை வந்து கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம். இப்படி இழுத்தீங்கன்னா பெருசாயிரும். இந்த ஊசியவே இப்படி பண்ணோம்னா இந்த ஹோல் பெருசாயிரும். ஓகேங்களா? இப்போ இந்த பக்கம் இருக்க வலது பக்கமா இருக்க இந்த இந்த ஒயரை இந்த ஹோல்குள்ளார விடணும். சரிங்களா? இந்த ஹோல்குள்ளார இப்படி விட்டுட்டு இப்படி மேல் வழியா இழுத்துக்கணும். மேல இந்த ஒயர் இருக்கு பாருங்க, இந்த ஒயர் கூட இந்த ஒயரை இப்படி கொண்டு வரணும். இப்படி கொண்டு வந்து டைட் பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு ஒயரும் நமக்கு பக்கத்துல கிடைச்சிருச்சு பாருங்க, பக்கம் பக்கமா இருக்கு. சரிங்களா?
இதையும் நம்ம டைட் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த இடம், இந்த ஹோல் வழியா விட்டுருக்கோம் பாருங்க, இந்த இடத்துல இந்த பக்கமா இருந்து கொஞ்சம் ஒயரை நம்ம கட் பண்ணிக்கிறோம். சரிங்களா? இந்த பக்கமா இருக்க இந்த நம்ம வந்து ஹோல் போட்டு எடுத்தோம் பாருங்க, அந்த ஒயர் இது. சரிங்களா? இதை வந்து கொஞ்சம் நம்ம கட் பண்ணிக்கிறோம், கொஞ்சமா அந்த தலைப்பகுதிக்கு. ஓகேங்களா? கட் பண்ணிட்டு இதை அப்படியே இழுத்துட்டா வந்துடும். இப்போ மெதுவா இழுத்துக்கோங்க. லாஸ்ட் வரைக்கும் நான் இழுத்துக்கிறேன், இது வரைக்கும். சரிங்களா? இப்போ இது வந்து இந்த பக்கம் நம்ம இழுத்துட்டோம். இந்த இந்த ஒயர் இருக்கு பாருங்க, இந்த ஒயர்ல இந்த சைடு, அதாவது திருப்பி பார்த்தோம்னா ரெண்டு பக்கமும் நம்ம இந்த ஒயரை எடுத்திருக்கணும். சரிங்களா? பாருங்க, இந்த பக்கம் நான் கொஞ்சமா கட் பண்றேன். அந்த சைடு எப்படி கட் பண்ணமோ அதே மாதிரி கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிட்டு இந்த ஒயரை இப்படி பிடிச்சி இழுத்தோம்னா அழகா நமக்கு வந்துடும். மெதுவா இழுக்கணும். சரிங்களா? லாஸ்ட் வரைக்கும் போயிடும் இல்லைன்னா. இப்போ இந்த பக்கம் பாருங்க, ரெண்டு ஒயர் நமக்கு கிடைச்சிருச்சு. Hi hi sister, welcome. ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். சரிங்களா? ஸோ மறக்காமல் லைக் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு பக்கம் ஒயர் இருக்கு பாருங்க, இந்த ஒயர் இந்த பக்கம் இருக்கு. நம்ம இதை இப்படி கீழ் பக்கமாக இருக்க மாதிரி வச்சுக்கணும் இந்த ரெண்டு ஒயரை. ஓகேங்களா? இப்போ இந்த ரைட் சைடு ஒயர் இருக்கு பாருங்க. ஹாய் ஹாய் சிஸ்டர், வலது பக்கமா இருக்க இந்த ஒயரை பாருங்க, நல்லா பாருங்க. இதை இப்படி கொண்டு வர, இந்த ரெண்டு ஒயர் இருக்கு இல்லைங்களா, இப்படி ரெண்டு ஒயருக்கு கீழே எடுத்துட்டு இந்த ஒயரை இதுக்குள்ளார விடுறேன், இந்த ஹோல்குள்ளார. ஸோ இந்த ஒயர் வந்து இப்படி வந்துடும். அதாவது நம்ம ஒரு நாட்டு மாதிரி போட்டுக்கிறோம். சரிங்களா? நாட்டு மாதிரி போட்டு டைட் பண்ணிக்கிறேன். ஒரு ஒயரை இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம். அடுத்தது இடது பக்கமா இருக்க ஒயரு, இடது பக்கமா இருக்க ஒயரை இப்படி கொண்டு வந்து கீழ் வழியா கொண்டு வரோம். சரிங்களா? கீழ் வழியா கொண்டு வந்துட்டு இந்த ஒயரை மறுபடியும் இப்படி கீழே, புரியுது இல்லைங்களா? இதை இப்படி கொண்டு வந்துட்டு இதை மேலே கொண்டு வந்து மறுபடியும் இந்த ஹோல்குள்ளார விடுறேன். அப்போ இந்த ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்துடும். ஸோ இதை நம்ம என்ன பண்றோம், டைட் பண்ணிக்கிறோம். சரிங்களா? இந்த பக்கம் இதை டைட் பண்ணிக்கோங்க, நல்லா டைட் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் பிடிச்சிட்டு டைட் பண்ணுங்க.
இப்போ இந்த ஒயரை இப்படி மடக்குங்க. அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ இது இந்த பக்கம் நமக்கு இந்த பக்கம் ஒரு ஒயர், இந்த பக்கம் ஒரு ஒயர் இருக்கும். ஸோ இந்த ஒயரை இங்கே பாருங்க, இந்த கால் நாலு கால் இருக்குல்ல, இந்த காலுக்காக நம்ம இதை கட் பண்றோம். சரிங்களா? இதை இப்படி வச்சுக்கிறோம். இதை வந்து நம்ம நாலு பீஸா கட் பண்ணணும். கட் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா கட் பண்ணணும். சரிங்களா? இப்போ பாருங்க, ஒரு தடவை கட் பண்றேன். அடுத்து ரெண்டாவது தடவை கட் பண்றேன். கரெக்டாக பார்த்து கட் பண்ணணும். நாலு கால் வர்ற மாதிரி கட் பண்ணணும். ஓகேங்களா? இந்த மாதிரி கட் பண்ணிட்டு இதை நம்ம பிடிச்சி இழுத்தாலே வந்துடும். இதில் பாருங்க, எனக்கே வந்து ஒரு கால் பெருசு ஒரு கால் சின்னதாக வந்துருச்சு. அந்த மாதிரி வரக்கூடாது. சரிசமமாக பார்த்து நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கணும். இது ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். இது வந்து குழந்தைங்களுக்கும் வந்து சொல்லித்தாங்க. சரிங்களா? ஸோ இப்போ இந்த கால் இந்த பக்கம் ரெடி ஆயிருச்சு. இந்த பக்கமும் நம்ம நாலாக பிரிச்சுக்கணும், கட் பண்ணிக்கணும். சரிங்களா? ஒன்று, ரெண்டு, மூணு. இதையும் நம்ம நாலாக பிரிச்சுக்கிறோம். இப்போ நமக்கு நாலு கால் ரெடி ஆயிருச்சு. இதை இப்படி ரெண்டு விரல் வச்சுக்கணும். சரிங்களா? ரெண்டு விரல் வச்சுட்டு இப்படி அமுத்திக்கணும். நம்ம இந்த மாதிரி அமர்த்தி கொண்டு வரணும். அதே மாதிரி இந்த சைடும் ரெண்டு விரல் வச்சுட்டு அளவு நமக்கு அளவு தெரியணும்ல, ஒரே மாதிரி இருக்கணும்ல, அதுக்காக இப்படி மடிச்சுக்கிறீங்க. நல்லாவே மடிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம பிரிச்சு விட்டுக்கலாம்.
அவ்வளோதான், நமக்கு சிலந்தி வந்து ரெடி ஆயிட்டாங்க. கொஞ்சம் இதை இப்படி விரிச்சிருக்கணும். அதுக்கு கால் வந்து கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி தானே இருக்கும். ஸோ அதனால் நம்ம இதை இப்படி பிரித்து விட்டுறலாம். இப்போ இந்த ரெண்டு இது இருக்கு பாருங்க, இதை கொஞ்சமாக இருக்க மாதிரி கட் பண்ணிடலாம். கால் வந்து இது ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இது கொஞ்சம் நான் பெருசாக வெட்டிட்டேன், தெரியுதுங்களா? கரெக்டான அளவில் நம்ம வெட்டணும். அழகாக நமக்கு spider ரெடி ஆயிட்டாங்க. இது இவ்வளோ பெரிய கால் நமக்கு வேண்டாம். ஸோ கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இந்த இடத்துலையும் கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். பாருங்க, அழகா நமக்கு செலந்தியார் ரெடி ஆயிட்டாங்க. ஹாய் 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 சிஸ்டர், என்ன சொல்லியிருக்காங்க? இது வந்து நம்ம நிற்க வைக்கிறது கொஞ்சம் இப்படி விரிச்சு விட்டுட்டு நிற்க, ஏன்னா இந்த பக்கம் பின்னாடி வந்து நமக்கு வெயிட் இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால நம்ம இதை கொஞ்சம் பார்த்து தான் நிற்க வைக்க முடியும். இது நல்லாவே நம்ம பிரித்து விடணும், அப்போ தான் நிற்கும். காலை ரெடி பண்ணிட்டு நிறுத்த வச்சுக்கலாம், சரிங்களா? இது இன்னுமே நல்லா பிரித்து விடணும். நின்றுவாங்க, ஓகேங்களா? ஸோ நமக்கு சிலந்தி ரெடி ஆயிருச்சு. என்ன சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு புரியலீங்களே சிஸ்டர், நீங்கள் என்ன போட்டிருக்கீங்கன்னு புரியல.
மீ ஏதோ நாடான்னு போட்டிருக்கீங்க. ஹாய், எனக்கு புரியலைங்க. இது ஆக்சுவலாக வந்து டேப்பு ஒயரு, டேப் ஒயரில் நம்ம இந்த சிலந்தி பண்ணுறோம். இந்த வயரு ஓகேங்களா, இந்த டேப்பு ஒயரு. ஸோ இந்த டேப்பு ஒயரில் தான் நம்ம இதை போடுறோம். புரிஞ்சு இல்லைங்களா? இது வந்து ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். இன்னைக்கு கிளாஸ் இந்த சிலந்தி தான். ஸோ எப்படி இருக்கு சிலந்தி? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பட்டை ஒயரில் நான் வந்து போட்டேன். பட் எனக்கு பட்டை ஒயரில் வந்து வரல. ஏன்னா இந்த இது கால் வந்து நிற்கலை. அதில் தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ வரல. நம்ம டேப் ஒயரில் போட்டோம்னா ரொம்பவே அழகாக வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ நமக்கு இப்போ வந்து இது நான் வந்து ஃபஸ்ட்டு போட்டு பார்த்தேன். இது கூட அழகாக நிற்கிது. இப்போ நம்ம போட்டது நிற்க மாட்டேங்குது. அது கரெக்டாக இது ரெடி. இது இப்போ வச்சுட்டு இதை வந்து இப்படி நிற்க வைக்கணும், அப்போ நின்றும். இது நான் ஃபஸ்ட்டு போட்டது நின்றுச்சு. இதே ஒயிட்டில் வச்சா தெரியாதுங்கிறதுனால நான் ரெட் கலர் எடுத்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வெயிட்டாக இருக்கும். ஸோ அதனால் இது அந்த அளவுக்கு தான் நம்ம இதை வந்து கொஞ்சம் இது பண்ணிட்டு வைக்கணும். அப்போ தான் இந்த சிலந்தி வந்து நிற்கும். சரிங்களா? டன் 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 டன். இது நிற்க மாட்டேங்குதுங்க. இந்த சிலந்தியார் நிற்க மாட்டேங்கிறாரு. சரி, இதை நான் அப்புறமா நிற்க வச்சுக்கிறேன். அது கொஞ்சம் இது பண்ணிட்டு நம்ம நிற்க வைக்கணும். புரிஞ்சு இல்லைங்களா? இப்போ இது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். ஸோ ஒரு நியூவான புதுமையான கண்டுபிடிப்பு நம்ம போட்டுட்டோம். ஓகேங்களா? சிலந்தி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் இந்த பிறவி என்று இங்கே வந்து நிற்கிறேன்? இது வந்து சிலந்தி யார் நிக்க மாட்டேங்கிறாரு. <laughs> நிக்க மாட்டேங்கிறாரு. ஓகேங்க, இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.